வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அல்வா மாதிரி ஒரு கேசரி தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது வறுபடுறதுக்குள்ளேயே 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு அளவுக்கு தண்ணி கேசரி கலர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொதிக்கட்டும். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இப்போ 1 கப்பு ரவையை முந்திரி பருப்பு வறுத்த நெய்யிலே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரவையை வந்து வறுத்த பிறகு அது கூட தண்ணியில் சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு சரிங்க. ரவை வறுத்த ரவை தான் இப்போ வருது, இருந்தாலும் நம்ம வறுத்து சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா திக்கான பிறகு ரவையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு சாஃப்டாக. அதுக்கப்புறம் 1.25 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 கப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா மெல்ட் ஆன பிறகு ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நான் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூனும் நெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய கேசரி ரெடி. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அருமையான அல்வா மாதிரி இருக்கும் கேசரி. ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக முந்திரி பருப்பை சேர்த்து இறக்க விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.